ஹாய், வணக்கம். இன்றைக்கு நான் குடமிளகாய் இறாலை வச்சு ஒரு சாதம் செய்ய போகிறேன். பசுமதி ரைஸ் இங்கே அவிந்து கொண்டிருக்கின்றது. மற்றது பச்சை மிளகாய், வெங்காயம், உள்ளி, இஞ்சி எல்லாம் க்ளீன் பண்ணி வெட்டுறதுக்கு ரெடியாக வச்சுருக்கிறேன். மீதி செய்முறையில் பார்க்கலாம். சிம்பிளாக குடமிளகாயும் இறாலையும் வச்சு ஒரு சாப்பாடு செய்ய போகிறேன். செய்முறையில் மீதியை பார்ப்போம். இப்போ சட்டி அடுப்பில் வச்சு சூடாகிட்டுது. இப்போ நாங்கள் கொஞ்சம் எண்ணெய் விடுவோம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டுது. நான் ரெண்டு பட்டை போடுறேன். பட்டையும் போட்டு பெருஞ்சீரகம் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் சீரகம். இப்போ வெங்காயத்தை போடுவேன். இஞ்சி எல்லாம் அப்படி குட்டி குட்டியாக வெட்டி வச்சுக்கிறேன். அது உள்ளி எல்லாத்தையும் போடுவோம். பச்சை மிளகாய், வதங்கி வரட்டும். இது வந்து ஒரு பம்பா வெங்காயம். அப்போ அதை வெட்டி போட்டு போடுறேன். இப்போ இந்த சைஸில் இதை வெட்டி வச்சிருக்கிறேன். இந்த பச்சை கலரில் இல்லை, ரெண்டு கலர்லாம் இருக்குது. ஒரேஞ்சும் மஞ்சளும் அந்த சிவப்பும் இருக்குது. பச்சை கலர் மூன்று கலர் இருந்தால் நல்லா இருக்கும். நீங்கள் போடுங்க இருந்தால் இதையும் போடுவோம். இதோட தக்காளி பழத்தையும் போடுறேன். முதல் காட்ட மறந்துட்டேன். ஒரு தக்காளி பழம் இது. கொஞ்சம் உப்பு தூவம். அப்போ அந்த வதங்கி வரும் டக்கண்டு. இதோட கொஞ்சம் வெந்தயம் போடுறேன். இப்போ எங்களுக்கு ஓரளவு வதங்கி வந்துட்டது. இந்த ஸ்டேஜில் போடுவோம். இறாலை போட்டாச்சு.
இதோட ஒரு டீஸ்பூன் மஞ்சள் போடுவேன். இதோட கரம் மசாலா தூள் இதுவும் போடுறேன். இது வந்து யாழ்ப்பாண கறித்தூள், கறிக்கு போடுற தூள். இப்போ கரம் மசாலா தூளும் கறிக்கு போடுற யாழ்ப்பாணத்தூளும் போட்டாச்சு. யாழ்ப்பாணத்தூள் ஒரு கரண்டி போட்டேன் நான். இந்த யாழ்ப்பாணத்தூளில் எல்லாமே இருக்கும், என்ன எல்லாம் கலந்து தானே செய்கிறது. யாழ்ப்பாணத்து கறித்தூள் வந்து மிளகாய், செத்தல் மிளகாய், மல்லி, சீரகம், மிளகு, கருவேப்பமில்லை எல்லாம் போட்டு செய்வார்கள். அந்த தூளான் போட்டேன் நான். இப்போ அந்த தூள் அவியோனும் தண்ணி விடுவேன். தூள் அவிகிறதுக்காக தண்ணியை விட்டுட்டு இதுக்கு வந்து உப்பு போடணும். இப்போ தூள் அவிறக்காக தண்ணி விட்டது, கொஞ்சம் உப்பு போடுறேன். முதலும் போட்ட நாங்களான தக்காளி பழம் வதங்குறதுக்காக. அப்போ பிறகு நாங்கள் பார்த்து போடலாம். இப்போ தூள் வந்து அவிஞ்சு வரட்டும். இப்போ மூடியால் மூடி விடுவேன். இப்போ பார்ப்போம் என்ன மாதிரி வந்து உப்பு காணுமோன்னு பார்க்கணும். கொஞ்சம் உப்பு காணாது, அப்போ நான் போடுறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ உப்பு பார்க்குறதுக்காக சாப்பிட்டு அந்த வாயில் வச்சு பார்த்தேன். அந்த கறி நல்ல ருசியாக இருக்குது. இப்படி வித்தியாசமாக குடமிளகாய் இறாலெல்லாம் போட்டு செய்யக்க நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ இன்னும் கொஞ்சம் மூடி விடுவேன். இப்போ எங்களுக்கு கறி ரெடி ஆகிட்டது. எல்லாம் அவிஞ்சு உப்பு புளியெல்லாம் காணும். சாரி, புளி விடையில இன்னும் புளி விடணும், தேசி புளி விடணும். இப்போ சூடாக இருக்குது. ஒரு பாதி தேசி புளி இதுக்குள்ளே விடணும். விட்டுட்டோம்டா ஓகே, அவ்வளோதான். இனி நான் அடுப்பு நிப்பாட்டிட்டேன். இங்கே வேறுங்க நல்லா இருக்குது. இது வந்து நல்ல சூப்பராக இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்குது. குடமிளகா, தக்காளி பழம், இறாலெல்லாம் போட்டு செய்யக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
பாருங்கோ, இதுக்கு வந்து நான் தேசி புளி விடணும். அப்போ கொஞ்சம் சூடாக இருக்கிறபடியாக தான் விடையில. ஆறின அப்புறம் கொஞ்சம் விடணும். இது இப்படியே சோத்தோட தனியாக சோறையும் போட்டு இது அதோட சாப்பிட நல்லா இருக்கும். புட்டு, ரொட்டி, பான் அதோட சாப்பிடவும் நல்லா இருக்கும். கொஞ்சம் சூடாக ஆறிட்டுது. நான் கொஞ்சம் தேசி புளி விடுறேன். கொஞ்சம் குழம்பு தன்மையாக வேணுமென்றால் நாங்கள் கொஞ்சம் தண்ணியை கூட விட்டு செய்யலாம். நான் வந்து நல்ல குழம்பாக செய்யலை. இதில் நான் கொஞ்சம் கறியை அள்ளி வைக்க போகிறேன். இரவைக்கு புட்டு அல்லது ரொட்டி ஏதாவது செய்து சாப்பிட்றதுக்கு. சாதத்தை போடுவோம். பசுமதி ரைஸ் குழையாமல் வடிக்கணும். எனக்கு கொஞ்சம் குழைஞ்சிட்டு, நான் அன்றைக்கு வடித்தேன். நான் ரைஸ் குக்கருக்கு போடையில. அப்போ கொஞ்சம் குழைஞ்சிட்டு இஞ்சால வீடியோ செய்து கொண்டிருக்க அது குழைந்து வந்துட்டுது. குழையக்கூடாது. சோறும் சூடாக இருக்குது. அதால் கொஞ்சம் ஆறின அப்புறம் கலந்தால் தான் நல்லது. நான் இப்போ சூடாக இருக்க கலக்க போகிறேன். நான் இப்போ வெளியில் இறங்கணும். அப்போ கண்டு வீடியோ முடிச்சிட்டு இறங்குவோம் வந்துட்டு. பாருங்கோ, இப்படி பிரட்டி போட்டு சாப்பிட நல்லா இருக்கும். இந்த சாதம் கறியாக சாப்பிட நல்லா இருக்கும். இந்த தனியாக விட்டு சாப்பிடலாம். இதே மாதிரி இந்த மாதிரி பிரட்டி போட்டும் டக்குண்டு சாதம் செய்து சாப்பிடலாம். பாருங்க எப்படி இருக்கண்டு. பாருங்க எப்படி இருக்கண்டு. இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல சூப்பராக வந்திருக்குது எனக்கு. பின்ன பின்னபடி சாப்பிடலாம். இப்படி நல்ல சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு நல்லா இருக்குது. உப்பு புளி எல்லாம் கலந்து அந்த தேசி புளி எல்லாம் விட்டது எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு இப்படி செய்ய இயக்க நல்ல டேஸ்ட். குடமிளகாய் ரெண்டு விதமான கலர்லாம் நான் இன்றைக்கு செய்தேன். நான் மூன்று விதமான கலர் குடமிளகாயும் போடலாம். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, கருத்துக்களையும் எழுதுங்கோ. புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. அது எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். இத்துடன் இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.